பூங்கார் அரிசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உளுந்துடன் சேர்த்து சாப்பிட்டால் நடக்கும் நன்மையை பாருங்க. முதுகு வலி, இடுப்பு வலி என்று வந்துவிட்டால் மருந்து மாத்திரை எடுத்தாலும் ஒரு சில மணி நேரம் தான் நிம்மதியாக இருக்கும். ஆனால் உடலை உள்ளிருந்து பலப்படுத்தும் உணவுகள் தான் நீண்ட கால நிவாரணத்தை தரும். அதில் மிக சிறந்தது கருப்பு உளுந்து கஞ்சி. இது சதை, எலும்பு, நரம்பு அனைத்தையும் உறுதியானதாக்கும் ஒரு பாரம்பரிய மந்திர கஞ்சி என்று சொல்லலாம். முதலில் 200 கிராம் கருப்பு உளுந்து, 100 கிராம் பூங்கார் அரிசி, 100 கிராம் கவுனி அரிசி ஆகியவற்றை மெதுவாக பொன்னிறமாக வரும் வரை வறுக்க வேண்டும். அதன் பின் 50 கிராம் பாதாம், 5 ஏலக்காயை சேர்த்து மீண்டும் வறுத்து அனைத்தையும் மிக்சியில் பொடியாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இதை 3 மாதங்களுக்கு வரை நன்கு காற்று புகாத பாட்டிலில் வைத்துக் கொள்ளலாம். தினமும் 2 டம்ளர் தண்ணீரில் 2 ஸ்பூன் மாவை கலந்து சிறிதளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து கட்டி வராமல் நன்கு கிளறி 8 நிமிடம் வேக வைக்க விட்டு கடைசியில் தேங்காய் பால் ஊற்றி இறக்க வேண்டும். இனிப்பு விரும்பாதவர்கள் சிறிது உப்பு, தயிர் சேர்த்தும் இதை அருந்தலாம். இந்த கஞ்சி உடலுக்குள் சக்தி சேமிப்பு செய்யும் தன்மை கொண்டது. கருப்பு உளுந்து எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். கவுனி அரிசி உடலுக்கு இரும்பு சத்து, சுறுசுறுப்பை அளிக்கும். பூங்கார் அரிசி நரம்பு பலத்தை கூட்டும். பாதாம் மூளைக்கு சக்தியையும் நினைவு திறனையும் அதிகரிக்கும். ஏலக்காய் செரிமானத்தை சீர் செய்யும். நாட்டு சர்க்கரை உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும். தினமும் காலை ஒரு முறை இதை குடித்து வந்தால் இடுப்பு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, மாதவிடாய் வலி போன்ற பிரச்சனைகள் குறைந்து உடல் லேசாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். சிறப்பாக வயதான பெண்களுக்கும் அலுவலகத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து பணிபுரிபவர்களுக்கும் இது ஒரு இயற்கை மருத்துவம் போல செயல்படும். இதை தொடர்ந்து சில வாரங்கள் குடித்து வந்தால் முதுகு வலி மறைந்து உடல் உறுதி திரும்பும். குளிர்காலத்தில் இதை சூடாக குடித்தால் இரத்த ஓட்டமும் சீராகும். எந்த ரசாயனமும் இல்லாத பாரம்பரிய சக்தி கஞ்சி. ஒரு முறை குடித்தால் போதும், பல வருட வலிகள் நினைவில் கூட இருக்காது.